அக்கா, நீங்க காலையிலே வருவீங்கன்னு நான் அந்த சாரி எல்லாம் காலையிலே எடுத்து வச்சுட்டு இருந்தேன்க்கா.
தங்கம், எனக்கு அங்கே போனோன்னா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்கப்பா. இப்போ வீடியோ போட்டு வச்சிடுறேன். நாளைக்கு நேரில் நிறைய பேர் வருவாங்க, சரிங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதாவது டிசைன் பார்த்தீங்கன்னா மயூரி டிசைன்ல வருங்கப்பா. ஆனால் வேல்தாரி புடவை இதே மாதிரி வந்துடும். இது இந்த வாட்டி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிளவுஸோட வரும். ரொம்ப ரிச்சா இருக்கும். நிறைய நிறைய கலர்ஸ் இருக்குங்க. தேவைப்படுறவங்க சிங்கிள் பீஸாக எடுக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி நீங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து whatsapp group கூட இருக்குங்க, அதில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் அப்டேட் பண்ணுவாங்க. இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா செட்டிநாடு காட்டன்ப்பா. இது ஃபுல்லாமே இன்னைக்கு ஐநூறு பீஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நேரில் வந்து எடுத்தவங்க ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு நிறைய பேர் புக் பண்ணிட்டாங்க. தேவைப்படுறவங்க நேரில் வந்து எடுக்கிறவங்க நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் சிங்கிள் பீஸாக எடுக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி நீங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி, ஷிப்பிங் வந்து ஃப்ரீங்க.